மனம் கவர்ந்த காதலருடன் கண்ணோடு கண் சேர்த்து காதல் மொழி பேச குழந்தை இல்லாத இளம் தம்பதியருக்கு இன்றைய தினம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் பந்தங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளால அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இனிமையான இறைவனின் பரிபூர்ண அருளை வாழ்வில் பெற்று சிறந்து விளங்கிட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends, happy birthday. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க, கோகுலாஷ்டமி தினம். இன்றைய தினம் கிருஷ்ணர் அவதரித்த திருநாளுங்க. இன்றைக்கு கண்ணனாக கிருஷ்ணர் அவதரித்த திருநாள் இன்றைய தினம். மேலும் கார்த்திகை விரதம் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உகந்த நாள். கார்த்திகை விரத தினமான இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். மேலும் இன்றைய தினம் கோகுலாஷ்டமி என்பதால் கண்ணன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நிலை தருங்க. மேலும் காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அமையும். எனவே இந்த மூன்று வழிபாடுகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். இது ஒரு சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு 5ஆம் இடத்தில் இன்றைய தினம் சுக்கிரன் அமர்ந்து காணப்படுகிறார். 6ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் அனைத்தும் அகலக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு திருப்தியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அருகில் உள்ள உங்களது உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சில சங்கடமான சூழ்நிலை மாறி நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன சண்டைகளால சில பகைமை நிலை இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது பர்சனாலிட்டியை இன்றைய தினம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது உங்கள் மீதான தன்னம்பிக்கையை அதிகரிப்பதற்கு உதவிகரமாக இருக்குங்க. உதாரணத்திற்கு உட்காரும்போது நேராக நிமிர்ந்து உட்காருவது இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க.
பழைய முதலீடுகள், கடந்த காலங்களில் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக இன்றைய தினம் அதற்கான பலன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய அக்கறையற்ற போக்கால உங்க பெற்றோர் வந்து கொஞ்சம் கவலைப்பட வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு ப்ராஜெக்டையும் புதிய ப்ராஜெக்டையும் நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களது பெற்றோர்களின் நம்பிக்கையை நீங்கள் பெற்று செயல்படுவது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இப்பொழுது உங்களுக்கு அலுவலக பணிகளில் புதிதாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு யோகம் காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல ஒரு புதிய பதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே புதிய பதவிகள், பொறுப்புகளை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களது குழந்தைகளின் வளர்ச்சி, கல்வி முன்னேற்றம் ஆகியவற்றை பார்த்து நீங்கள் இன்றைய தினம் ஆச்சரியப்பட்டு நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இன்றைய தினம் அமைப்பெறுங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையான நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக இன்றைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த காதலரின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்க காண வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னும் அதிகரித்து காணப்படும். திருமணமானவர்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியமே இல்லாத இருந்தவங்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாவதால் இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள், ஆனந்தம் ஆகியவை கண்டிப்பாக ஏற்படும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் முடுக்கிவிடுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் திருமணங்கள் தேதி குறிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு பலன்களை அளிக்க வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளை உங்கள் பெண்டிங் வேலைகளை உங்க உயரதிகாரிகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிருது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயமா உங்களை அமைத்து தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல அழைப்புகள், கால்ஃபார் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக. இன்றைய தினம் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறுங்க. தடைப்பட்டிருந்த காரியங்கள் ஒன்றை இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப வேகமாக செஞ்சு முடிச்சு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உறவினர்கள் மூலமாக தக்க நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதிகள் பெருகக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக உற்சாகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்திற்கான உற்சாகத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ள இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும் நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் தினசரி பெற முடியும். நமது எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். ஸோ இப்போவே அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இனிமையான இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியும். கண்ணோடு கண் சேர்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் மொழி பேசும் அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ரெட் கலரையும் மெரூன் கலரையும் நீங்க யூஸ் பண்ணலாங்க. ரெட் அண்ட் மெரூன் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு இலக்கியம் சார்ந்த எழுத்து சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக விவேகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்தவர்களை பற்றிய சில சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களது மைண்ட்ல வந்து உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இன்னைக்கு அதிகமாக சிந்தனையில வருவாங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள காரண முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு பஞ்சாயத்துல ஏதாவது நிலுவையில் இருந்தது, கோர்ட் கேஸ் நிலுவையில் இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நலமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நெருக்கமானவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் அகலும், கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் மனம் விட்டு தெளிவாக உங்களது நெருக்கமானவர்கள், நண்பர்கள், உறவினர்களிடம் நீங்கள் பேசுவதன் மூலமாக நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மன தெளிவு ஏற்படுங்க. அதை சிறப்பாக இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடத்துங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் உங்களது கருத்துக்கள் அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நிறைய பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே லைக் பட்டனை தட்டி விடுறதில்ல, அப்படியே வீடியோ பார்த்துட்டு போயிடுறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுங்க, எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக அதை அமையுங்க. ஸோ அதை செஞ்சுக்கலாம். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.